Kidney problem 2021லேருந்து யூரியா கிரியாட்டின் கொஞ்சம் எலிவேட் ஆயிடுச்சு. நடக்க முடியாமல் இருந்தேன், சாப்பிட முடியாமல் இருந்தேன்.
ஆ. ம்.
ஒரு 10 ஸ்டெப் எடுத்து வச்சா மூச்சு வாங்கிட்டு இருந்தேன். இது எல்லாமே kidney இஷ்யூனால வந்தது. Kidney problem after corona 2021லேருந்து urea creatine கொஞ்சம் எலிவேட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு பிறகு நான் இங்கிலீஷ் மெடிசன் போகலை. ரீசெண்டாக ஒரு 3 months back வந்து உங்களுடைய சித்தா மெடிசன் எடுத்துகிட்டு இருந்ததுனால எனக்கு அந்த கண்ட்ரோலே ஓரளவு இருந்தது. இங்கே வரும்போது எனக்கு 5.6 ஆயிடுச்சு. சடன் இன்க்ரிமெண்ட் தான், 3லேருந்து சடனாக 5.6 ஆயிடுச்சு. அப்புறம் இங்கே வந்த பிறகு treatment ஸ்டார்ட் பண்ணேன். ப்ரீவியஸாக வந்து 6 இருந்தது, இப்போ 9 இருக்குது.
செக்கப் 1 வீக் முன்னாடி பண்ணீங்க.
பண்ணேன், 9 வந்துருச்சு.
ஓகே.
இப்போ எனக்கு அந்த டயர்னஸ் இல்லை.
ஃபிசிக்கலா என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட்?
ஃபிசிக்கலாக வந்து எனக்கு டயர்னஸ் கிடையாது.
ஓகே.
டே ஃபுல்லாக தூக்கம்லாம் வர்றது கிடையாது. ஆஸ் யூஷுவல் நார்மலாக என்னால் வந்து ஆக்டிவிட்டிஸ் பார்க்க முடியுது.
ம். ஓ! முந்தியெல்லாம் தூக்கம் நைட்டு?
நம்ம பகலில் தூக்கம் வந்துடும், நைட்டு சரியாக தூக்கம் வராது.
இப்ப?
இப்போ வந்து நான் நைட்டு நார்மலாக தூங்குறேன். நான் 8 hours தூங்குறேன். பகலில் என்னால் ஆக்டிவாக இருக்க முடியுது, என்னோடய வேலை ரெகுலராக பார்க்க முடியுது, மூச்சு வாங்குறது கிடையாது. இந்த ஸ்வெல்லிங்லாம் வந்து போயிடுச்சு.
ஓ! நீங்க வரும்போது சொல்லிங்கோட தான் இருந்தீங்க.
லைட்டாக ஸ்வெல்லிங் இருந்தது. கால்லையும் வயிற்றுலையும் அந்த அசிடைட்டிஸ் ஃபார்ம் ஆயிருந்தது இருந்தது. அது எல்லாம் வந்து நார்மல் ஆயிடுச்சு. என்னுடைய வெயிட்டும் வந்து நார்மல் வெயிட், எப்பயும் இருக்கிற என்னுடைய நார்மல் வெயிட் வந்து.
ஆ.
ஸோ இதெல்லாம் வந்து பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் தான். இப்போ என்னால் நார்மலாக சாப்பிட்றது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
பசி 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 எப்படி இருக்கு? முந்தியெல்லாம் எப்படி இருந்துச்சு?
நான் இங்கே அந்த 5.6 வரும்போதெல்லாம் எனக்கு வந்து ஃபுட் இன்டேக் ரொம்ப குறைஞ்சிருச்சு.
இப்ப நம்ம செம்போல பணம் வாங்கிட்டு போனீங்க.
ஆமாம்,
எத்தன நாள்ல உங்களுக்கு அந்த பசி சம்மந்தப்பட்ட?
இல்லை எனக்கு 2-3 டேஸ்லேயே வந்து எனக்கு வந்து அந்த இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
ஒரு 10 டேஸ்லேயே வந்து நான் நார்மல் ஃபுட்டுக்கு வந்துட்டேன். நான் அந்த இன்டேக் வந்து எப்பயும் எடுக்கிற இன்டேக்கு ஒரு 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 10 டேஸ்லேயே வந்துட்டேன். இந்த டைஜஷன் ப்ராப்ளம்லாம் இருந்தாலும் சரியாயிடுச்சு.
ஒரே
அது அது ஆஸ் யூஷுவல் இந்த kidney ப்ராப்ளம் இருக்க எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை.
ம், ம்.
பட் அது ஓரளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆச்சு.
வெற்றிகரமா 3க்கு வந்துட்டீங்க. இன்னும் ஒரு 2 குறைச்சிட்டீங்கன்னா <laughs>
உனக்கு வந்தாச்சு. இன்னும் 2 குறைச்சிட்டா குறைச்சி அப்படி மெயின்டைன் பண்ண கொஞ்ச நாள் மெடிசனை கன்டினியூ பண்ணால் ஒரு லெவலுக்கு வரும்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான்.
பட் இது பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் தான் எனக்கு.
இது
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாடி டயர்னஸ் இல்லை, என்னால் ஆக்டிவாக ஒர்க் பண்ண முடியுது, என் சொந்த வேலையை பார்க்க முடியுது.
ஓகே. அந்த பிரீத்திங் இஷ்யூ இல்ல நீங்க.
அதெல்லாம் கிடையாது எனக்கு இப்போ.
ம்.
அப்போ எனக்கு கொஞ்சம் ஒரு சைடில் திரும்பி படுத்தோம்னா எனக்கு அந்த பிரீத்திங் இஷ்யூ இருக்கும், நேராகவே தான் படுக்க வேண்டியிருக்கும்.
ம். ம், ம், ம்.
இப்போ ஒரு கிளச்செலாம் படுத்து தூங்க முடியுது என்னால், அந்த ப்ராப்ளம்லாம் இல்லை.
ஒண்ணொண்ணா சார்ட் அவுட் ஆகுது.
ஆமாம், பிபியும் அப்போல்லாம் வந்து கொஞ்சம் கூட இருந்தது. இப்போ வந்து ஜஸ்ட் அம்லாடிபின் 2.5 தான் போடுறேன். எனக்கு பிபிலாம் 140 130 இப்படி தான் இருக்குது.
சார், உங்க மூலியமா மக்களுக்கு ஒரு செய்தி சொல்லணும். அதாவது நீங்க சொன்னீங்க, இந்த இது ஃபர்ஸ்ட் பேக்கேஜ் வாங்கும்போது கொஞ்ச நாள் நான் வெயில்ல நின்று வயக்காட்டு வேலை பார்த்தேன். நீங்க அந்த இதுல தான் அக்ரிவேட் ஆனிச்சுன்னு சொன்னீங்க.
ஆமாம், ஆமாம் ஆமாம், அதை கரெக்டாக நீங்கள் கண்டுபிடிச்சி ஞாபகம் வச்சுருந்துருக்கீங்க.
ஸோ ஏற்கனவே நாம எனக்கு எல்லா பேஷண்ட்டும் நாம இருக்கும் சார்.
நான் வந்து ஆமாம்
அப்ப இந்த விஷயம் வந்து என்னன்னா, ஏற்கனவே நீங்கள் டீஹைட்ரேஷன்ல தான் இருப்பீங்க.
ஆ
ஒரு kidney பேஷண்ட்டுங்கிறவங்க ஆல்ரெடி டீஹைட்ரேட்டட் தான். அப்போ வெயிலில் சுளீர்னு மதிய வெயிலில் வேலை பார்க்கும்போது இன்னும் நல்லா உங்களுக்கு ரத்தம்
நான் வேலை கூட பார்க்கல சார். ஆக்சுவலாக எனக்கு எப்பயுமே அந்த 3க்குள்ளார மெயின்டைன் ஆகிட்டு இருந்தது. அந்த ஒரு 1 வீக் 10 டேஸ் பக்கம் அந்த ஹாட் வெதரில் எக்ஸ்போஸ் ஆகிட்டேன். வேலை கூட செய்யல, ஜஸ்ட் எக்ஸ்போஸ் தான் ஆனேன்.
ஹீட் ஸ்ட்ரோக் நியரஸ்ட்.
ஆமாம், பட்டுன்னு பார்த்தா ஒரு 1 வீக் 10 டேஸ்ல ரைஸ் ஆகி 5.6 வந்துருச்சு.
அதான் சார், இதுக்கு பேர் ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஃபியூச்சரில் இது ஒரே disease தான் உலகத்தில் ஆட்டி படைக்க போகிற disease வந்து இந்த ஹீட் ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது தான்.
ம் ஆ ஆ
நீர்த்தன்மை சுண்டும், பிளாஸ்மா சுண்டி போயிடும் ரத்தத்தில்.
ஆமாம்
இப்போ கூட சில கண்ட்ரிஸ்லலாம் அதெல்லாம் ரொம்ப ஹாட் ஆகி தண்ணி பாட்டில் கூட ரொம்ப அது தண்ணியை மேலே ஊற்றிக்கிட்டே இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க பப்ளிக் பிளேஸில்.
ம்
இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்து நம்ம kidney யை பாதிக்கும்.
ஆமாம் ம் ஆல்ரெடி வீக்கன் kidney, அப்புறம் பத்தாவதுக்கு இது வேற சேர்ந்த உடனே ரொம்ப வீக் ஆகிடுது.
ஆமாங்க சார், அதனால தான் நம்ம ஹைட்ரேட்டடாக வச்சுக்கணும் சார் உடம்பு. ஓகே சார்.
நான் அதுக்கு பிறகு வெயில் எக்ஸ்போசர் குறைச்சிக்கிட்டேன்.
ஏன்னா அதுக்கு தான், ஏன்னா இது வந்து இப்போ நம்ம பேசுகிற பேச்சு வந்து யாரோ ஒரு காமன் பப்ளிக் மூலியமாக 4 பேத்துக்கு பரவணும்.
ம்
ஹீட் ஸ்ட்ரோக் வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது.
நான் அதுக்கு பிறகு நான் வெயில் எக்ஸ்போஸ் ஆகலைங்க சார். பட் ஆனால் அந்த அந்த பீரியட் சடன் ரைஸ் ஆச்சு.
ம் ம் ம்
அப்போ தான் நான் உங்களை வந்து பார்த்தேன். ஆல் ஆஃப் அ சடன் வந்து 3லேருந்து 5.6 வித்தின் 15-20 டேஸ்லேயே வந்துருச்சு. தான் இப்போ அந்த அப்போ தான் நீங்கள் சொன்னீங்க இது ஒரு ரீசனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி.
ம் நாங்கள் வந்து ரூட் காசை தான் சார் கேர் பண்ணுவோம்.
ம்
ரூட் காசை சரி பண்ணீங்கன்னா disease வந்து நாட்
இப்போ நல்லா இருக்குங்க சார். எனக்கு வந்து என்ன சொல்கிறது, அப்போல்லாம் வந்து இந்த சுகர் மெடிசன் எடுக்கிறேன்னா எனக்கு அப்படியே பாடியிலே ஸ்டேக்னட் ஆயிரும்.
டிசீஸ்லேருந்து ஈஸிக்கு வந்துட்டீங்க.
எப்பயும் போடுற சுகருக்கான மெடிசன் வந்து நான் வந்து குறைச்சிக்கிட்டே வர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இப்போ அப்படி இல்லை. நான் நார்மலாக எப்போ வந்து சுகர் மெடிசனுக்கு நான் எவ்வளோ எடுத்தேனோ பிஃபோர் kidney இஷ்யூ அந்த அளவுக்கு சுகர் மெடிசன் இப்போ எடுக்கிறேன். பட் மேபி நான் சுகருக்காக இப்போ நான் கான்சன்ட்ரேட் பண்ணலை. ஃபஸ்ட்டு நான் கான்சன்ட்ரேட் பண்ண விஷயம் என்ன kidney ப்ராப்ளம், அப்புறம் பார்த்துக்கலாம், நான் அதை கான்சன்ட்ரேட் பண்ணலைங்க சார்.
ம் இப்போ செக் பண்ணீங்களா டயபெட்டிஸ் அளவு பிஃபோர்?
நான் 3 days 2 days once check பண்ணிட்டு தான் இருப்பேன். எப்பயுமே அதை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
எவ்வளோ சார்?
வித் மெடிசன் வந்து நான் வந்து ஃபாஸ்டிங்கில் வந்து ஒரு 100 to 130 இந்த மாதிரி இருக்கும். ஆஃப்டர் ஃபுட்டு 200 to 220க்குள்ளார மெயின்டைன் பண்ணிடுவேன். நான் இன்சுலின் டிபெண்ட் ஆனதுனால ரொம்பவும் நான் டீப்பாக குறைக்க விரும்பல, ஏன்னா இல்லைன்னா சடன் ட்ராப் ஆயிரும்.
ம்
அதனால இந்த மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக பிஃபோர் வந்து என்னால் நடக்க முடியாமல் இருந்தேன், சாப்பிட முடியாமல் இருந்தேன்.
ஆ ம்
ஒரு 10 ஸ்டெப் எடுத்து வச்சா மூச்சு வாங்கிட்டு இருந்தேன். இது எல்லாமே kidney இஷ்யூனால வந்தது.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா 5.6 இருந்தது.
அப்போ கிரியேட்டின் எவ்வளோ இருந்தது
இப்போ கிரியாட்டின் 3 வந்துருச்சு.
எஸ்என்பி எடுத்ததுக்கப்புறம்?
எஸ்என் பெற்ற பிறகு நல்லா தான் எனக்கு வந்து இப்போ ஓரளவு என்னால் வாக் பண்ண முடியுது. என்னுடைய இப்போ சுய தேவைக்கு அவங்க ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வாக் பண்ணணும், ஒரு கிலோமீட்டர் வாக் பண்ணால் என்னால் வாக் பண்ண முடியுது. நானாக பண்ணுறதில்லை, ஏன்னா I don't want to stretch myself, அதனால் நடக்கிறதில்லை. பட் ஜென்ரலாக ஒரு ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு நடக்க முடியுது, மூச்சு வாங்குறதில்ல, நல்லா தூக்கம் வருது, ஃபுட் இன்டேக் நார்மலாக இருக்குது. அதுவே தான் எனக்கு பெரிய அச்சீவ்மெண்ட்டு.
Super sir. ஸோ அந்த symptom எதுவுமே இப்போ இல்லைங்கிறீங்க.
ஆமாம், symptoms எதுவும் எனக்கு கிடையாது. பை நம்பர் வந்து இன்னும் அது 3ல இருக்கு கிரியாட்டின், அவ்வளோதான்.
அது வந்து இன்னும் டைம் எடுக்கும் சார்.
ம் ம் அதர்வைஸ் எனக்கு symptoms எதுவுமே கிடையாது, ஸ்வெல்லிங் எதுவுமே கிடையாது, நான் நார்மல்.
ஆமாம் இல்லை சார், ஹீமோகுளோபினும் ஏறி இருக்குல்ல.
பிபியும் வந்து
ஹீமோகுளோபின் எவ்வளோ சார் இருந்து எவ்வளோ ஏறி?
5.9லேருந்து இப்போ 9 வந்துருச்சு 3 மந்த்ஸில்.
சூப்பர் சார், நல்ல ரிசல்ட் வந்திருக்கு.
நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தான் இது. அப்போல்லாம் எனக்கு வந்து குளிர்ற மாதிரி ஃபீல் இருக்கும்.
சொல்லுங்க.
எப்போ அந்த அந்த 6ல் இருக்கும்போதெல்லாம் குளிர் மாதிரி ஃபீல் இருக்கும். அப்படி நல்ல வெயிலாக இருக்கு, எனக்கு குளிர் மாதிரி ஃபீலாக இருக்கும். இப்போ அப்படி கிடையாது, எனக்கு ஃபேன் இல்லாமல் இருக்க முடியாது. பாருங்க, லைட்டாக எனக்கு ஸ்வெட்டிங் வர ஆரம்பிக்கும்.
Okay okay.
So இந்த ஹிமோக்ளோபின் இம்ப்ரூவ் ஆனதுனால அந்த பாடி சேஞ்சஸ்லாம் தெரியுது.
இது வந்து ஒரு தெய்வீக மருத்துவம், ஆனால் அது உணவின் மூலியமாக. நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.